மிகவும் கண்டிக்கின்றேன். உண்மையில அவமானமாக இருக்கிறது. தமிழக அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறதா, இல்ல அந்த இனம் அழிந்து கொள்ளட்டும் என்று எல்லாரையும் தூண்டி விடுகிறதா என்று தெரியவில்லை. இது இப்பொழுது சென்னையில் அரங்கியுள்ளது. மிக மிக கண்டிக்கத்தகுந்த விஷயம். இப்படி ஒவ்வொருத்தராக திட்டமிட்டு படுகொலை செய்யப்படுவதற்கு காவல்துறையும் உடந்தையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட காவல்துறை அதிகாரிகளை தமிழக அரசு கவனத்தில் கொண்டு வந்து அவர்களை பணி இடை நீக்கம் இல்லை, அவர்களை பணி நிரந்தரமாக விலக செய்யணும். இங்க திருநெல்வேலி பாத்தீங்கன்னா உருப்படியான ஒரு காவல் அதிகாரியும் கிடையாது. கடந்த நாட்கள்ல அவ்வளவு படுகொலைகள் அங்க அரங்கேற்றி கொண்டிருக்கிறது. அதுக்கு என்னன்னு போய் கேட்க போனவங்க மேல இப்ப சமீபத்துல தொடர்ச்சியா அவங்களே காவல்துறை வந்து எந்த வண்டி போச்சு, யார் போனாங்கன்னு சொல்லி அவங்க மீதியும் வந்து வண்டியை சீஸ் பண்றாங்க, அவங்க மீதியும் போய் கேஸ் போடுறாங்க. இதுல தமிழக அரசு உடனே முதல்வர் தலையிட்டு என்னைய அதை பார்க்கணும், இந்த ஜாதிய படுகொலைக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். PCR சட்டம் கொண்டு வந்தாங்க, அது ஏற்றளவில் தான் இருக்கு. PCR court ஏற்றளவில் தான் இருக்கு. எப்படி பட்டியலின மக்கள் புறக்கணிக்கப்படுகிறார்களோ அதே மாதிரி PCR கோர்ட்டும் புறக்கணிக்கப்படுகிறது. சிறப்பு நீதிமன்றம்ன்றாங்க, ஆனா அந்த சிறப்பு நீதிமன்றத்துல ஒரு ஜட்ஜஸ் போட்டு 2.5 வருஷம் ஆச்சு, இன்ன வரைக்கும் ஜட்ஜஸும் போடல. அந்த நீதிமன்றங்களும் ஏங்காம தான் இருக்கு. இது தமிழக அரசு உடனே கவனத்துல கொள்ளணும்னு சொல்றேன். இப்போ இந்த தோழர் படுகொலையில சம்பந்தப்பட்டிருக்கிற ஒவ்வொரு குற்றவாளிகளையும் விரைந்து கைது செய்யணும். அவங்க சும்மா ஏதோ வெட்டுனா நாங்க கைது பண்ணோம் அப்படி கிடையாது. அதுக்கு யார் மூல காரணமா இருக்காங்களோ அவர்களை கைது செய்யணும். அவர்களை கைது செய்ய மட்டும் இல்லாம அவர்கள் மீது குண்டர் தடுப்பு சட்டத்துல கைது செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
நாட்களாக தமிழகத்திலே போதைப் பொருட்கள் அதிகமாகி அதன் விளைவாக தொடர்ந்து படுகொலைகள் அரங்கேற்றம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பிட்ட சில நாட்களில் எங்களை போன்ற வழக்கறிஞர்கள் தொழில் செய்யும் நபர்களை யாருடைய ஏவுதலோ என்று எங்களுக்கு தெரியவில்லை, ஆனால் தொடர்ந்து வழக்கறிஞர்கள் படுகொலை செய்யப்படுவது இப்போதுள்ள காலத்திலே இது ஒரு பழக்கமாக ஒன்றாகிவிட்டது. எந்த வழக்கறிஞர்களுக்கும் தொழில் பாதுகாப்பு இல்லை, உயிர் பாதுகாப்பு இல்லை என்ற நேரத்திலே சென்ற மாதத்திலே தூத்துக்குடியிலே ஒரு 34 வயது வழக்கறிஞர் படுகொலை செய்யப்பட்டார். ஆனால் இன்று நேற்று நடந்ததோ சென்னையிலே மிக பயங்கரமான ஒன்று. ஒரு தேசிய அளவிலே உள்ள பகுஜன் சமாஜ் கட்சியை சேர்ந்த தமிழ் மாநில வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிற ஆம்ஸ்ட்ராங் என்ற ஒரு வழக்கறிஞர், அவரே அவரே பாதுகாத்துக் கொள்ள முடியாத ஒரு தமிழக அரசு இன்று நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நினைக்கும் பொழுது வெட்கக்கேடான ஒன்றாக இருக்கிறது. ஆகவே வெட்கத்துக்குரிய தமிழக அரசு வழக்கறிஞர்களை பாதுகாப்பதற்கு சிறந்த சட்டம் ஒன்றை இயற்றி எங்களை போன்ற வழக்கறிஞர்கள் தொழில் நடத்தும் அனைவருக்கும் தகுந்த பாதுகாப்பும் தொழில் சிறப்புற நடைபெற சிறந்த ஒரு சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று தூத்துக்குடி வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். செல்வின், தூத்துக்குடி வழக்கறிஞர் சங்க செயலாளர்.
இன்னைக்கு என்ன பண்ணி, இன்னைக்கு என்ன பண்ணீங்க அதுக்கு?
அது பார்த்துதானே.
இன்று இதனைத் தொடர்ந்து நாங்கள் தூத்துக்குடி வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பாக மத்தியிலே அம்மையார் ஜெயலலிதா சொல்வது போல ஒரு மைனாரிட்டி அரசு அமைத்துக் கொண்டிருக்கும் மோடியும் அமித்ஷாவும் குஜராத்தை எப்படி தன்னுடைய ஆதிக்க பலத்தால் கையகப்படுத்தி கொண்டார்களோ அதை போன்று இன்று இந்தியா முழுவதுமாக குறுக்கு வழியிலே ஒரு 3 சட்டங்களை பெயர் மாற்றி சமஸ்கிருதத்திலே கொண்டு வந்து இந்த சட்டங்களுக்கெல்லாம் நீதிமன்றத்திலே அதிகாரம் இல்லாத வகையிலே போலீஸ்காரர்களுக்கும் தாசில்தார்களுக்கும் அதிகாரத்தை கொடுத்து பொதுமக்களை உரிமைகளை பறிக்க வேண்டும், வழக்கறிஞர் தொழிலை அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே குஜராத்திலே இருந்து கிளம்பிய இந்த குள்ளநெறி கூட்டமானது இப்பொழுது ஒரு மைனாரிட்டி அரசாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த நேரத்திலே அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணும் கட்சிகளிடம் கலந்து ஆலோசித்து இந்த 3 குள்ளநெறி சட்டங்களையும் திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தி நாங்கள் ஏற்கனவே 1ஆம் தேதியிலிருந்து நீதிமன்றங்களை புறக்கணித்து பற்பல வழிகளிலே ஆர்ப்பாட்டங்கள், உண்ணாவிரதங்களை இன்று நடத்தி கொண்டிருக்கும் இந்த நேரத்திலே தூத்துக்குடி வழக்கறிஞர் சங்கமானது இப்பொழுது ஆர்ப்பாட்டத்தை முடித்துவிட்டு எங்களது அடுத்த கட்டமாக பொதுக்குழுவிலே என்ன செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்துள்ளோம்.